அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகின்றோம் என்றால், நமது மிதுனம் ராசி punarpoosam natchathiram நண்பர்களுக்கு ஜனவரி மாதம் ராசி பலன் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். ராகு பகவான் தங்களது ராசியில் அமர்ந்து உள்ளார். முதல் வீட்டில் ராகு வாய்ப்புகள் மற்றும் சவால்களின் கலவையைக் கொண்டு சக்தி வாய்ந்த இடமாக இருக்கலாம். அதன் செல்வாக்கை புரிந்து கொண்டு அதன் ஆற்றலை நேர்மறையாக பயன்படுத்த நனவான முயற்சிகளை மேற்கொள்வதன் மூலம் தனிநபர்கள் நிறைவான மற்றும் வெற்றிகரமான வாழ்க்கையை நடத்த முடியும். ராகு உங்களுக்கு அளிக்கும் தனித்துவத்தை தழுவி நம்பிக்கையுடனும் சுய விழிப்புணர்வுடனும் உங்கள் பாதையில் செல்லுங்கள். ராகுவின் செல்வாக்கு தடைகளை முன்வைக்கும் அதே வேளையில் இது அசாதாரண சாதனைகள் மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சிக்கான சாத்தியக்கூறுகளையும் வழங்குகிறது. அடித்தளமாக இருப்பதன் மூலமும் சமநிலையை தேடுவதன் மூலமும் மாற்றத்தை தழுவுவதன் மூலமும் நீங்கள் ராகுவின் சவால்களை பணக்கார மற்றும் அர்த்தமுள்ள வாழ்க்கை பயணத்திற்கான வாய்ப்புகளாக மாற்றலாம். ஒன்றாம் வீட்டில் ராகு இருந்தால் தனித்துவம், சுதந்திரம் மற்றும் வழக்கத்திற்கு மாறான நோக்கங்கள் ஆகியவற்றில் வலுவான விருப்பம் கொண்ட ஒரு நபரை குறிக்கலாம். அவர்கள் மற்றவர்களால் பார்க்கப்பட வேண்டும் என்ற வலுவான விருப்பத்தை வெளிப்படுத்தலாம். மேலும் பெரும்பாலும் வெளிப்படையாக பேசுவார்கள். இதனால் அவர்கள் தவறாக புரிந்து கொள்ளப்படவோ அல்லது விரோதப் போக்கையோ ஏற்படுத்தக்கூடும். இருப்பினும் இந்த நிலைப்பாடு அவர்களுக்கு கூர்மையான அறிவுத்திறன், படைப்பாற்றல் மற்றும் பல்வேறு துறைகளில் தங்கள் நேரத்தை விட முன்னேறும் திறனையும் அளிக்கும். கேது பகவான் உங்களது ஏழாம் வீடான மனைவி மற்றும் களஸ்திரஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். கேது பூர்வீக மக்களின் வாழ்க்கையில் ஒரு மோசமான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அது அதன் நேர்மறையான பக்கங்களையும் கொண்டுள்ளது. கேது என்பது பொருள் முதல்வாதம் மங்கத் தொடங்கும் புள்ளியாகும். மேலும் ஆன்மீகத்தின் மீதான ஆர்வம் வளரத் தொடங்குகிறது. எனவே கிரகம் தனிநபர்களின் வாழ்க்கையில் நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. வேத ஜோதிடத்தின்படி ஏழாவது வீட்டில் கேதுவுடன் இருக்கும் பூர்வீகவாசிகள் ஆன்மீகத்தில் அதிக ஆர்வத்தை வளர்த்துக் கொள்கிறார்கள். மேலும் அவர்கள் உலக ஆசைகளிலிருந்து விலகியதாக உணரலாம். இந்த கிரகம் பூர்வீக மக்களுக்கு நாணத்தையும் செல்வத்தையும் வழங்கக்கூடும். ஏழாம் வீட்டில் கேதுவின் சொந்தக்காரர்கள் தங்கள் உறவுகளில் தன்னலமற்றவர்களாக இருக்கலாம் மற்றும் அவர்கள் தங்கள் வாழ்க்கை துணையுடன் உறுதியாக இருப்பார்கள். பூர்வீக ஜாதகத்தில் கேதுவின் நேர்மறையான விளைவு அவர்களின் வாழ்க்கையை மகிழ்ச்சியுடனும் மகிழ்ச்சியுடனும் நிரப்பக்கூடும். இந்த பூர்வீகவாசிகள் ஒரு கவர்ச்சியான வாழ்க்கையை வாழலாம் மற்றும் அவர்கள் தங்கள் உறவுகளில் ஆர்வமாக உள்ளனர். மறுபுறம் இந்த பூர்வீகவாசிகள் சிறிய விஷயங்களில் அதிகமாக வாதிடலாம் மற்றும் உறவுகளில் நம்பத்தகாத தரங்களை கொண்டிருக்கலாம். பரஸ்பர அனுதாபமும் பிணைப்பும் இல்லாததால் பூர்வீகவாசிகள் தங்கள் வாழ்க்கை துணையின் முன் தங்கள் உணர்ச்சிகளை வெளிப்படுத்த முடியாமல் போக வாய்ப்புள்ளது. இந்த முன்னேற்றங்கள் பூர்வீக குடிகளின் திருமண வாழ்க்கையை சீர்குலைக்கலாம். ஆனால் சரியான திருமண வைத்தியம் மூலம் அவற்றை தீர்க்க முடியும்.
இரண்டாம் வீட்டில் சனி பகவான் இருந்தால் அது ஜாதகரின் குடும்பம், நிதி நிலைமை, பேச்சு மற்றும் கல்வி ஆகியவற்றில் சில முக்கியமான விளைவுகளையும் சில சவால்களையும் தரும். பொதுவாக இது செல்வத்தை ஈட்டுவதில் தாமதத்தையும் கடின உழைப்பையும் குறிக்கிறது. ஆனால் பொறுமை மற்றும் ஒழுக்கத்துடன் நிலையான செல்வத்தை அடைய முடியும். ஆரம்ப காலத்தில் நிதி நெருக்கடிகள் அல்லது பண பற்றாக்குறை இருக்கலாம். ஆனால் நீங்கள் கடின உழைப்பு மற்றும் சிக்கன நடவடிக்கைகளால் பிற்காலத்தில் நல்ல செல்வத்தை சேர்க்க முடியும். நிதி விஷயங்களில் மிகுந்த ஒழுக்கமும் நடைமுறை அணுகுமுறையும் இருக்கும். குடும்ப உறவுகளில் கருத்து வேறுபாடுகள் அல்லது பிரிவுகள் ஏற்படலாம். குடும்பச் சூழல் மிகவும் கண்டிப்பானதாகவும் கட்டுப்பாடுகள் நிறைந்ததாகவும் இருக்கலாம். பெற்றோருடன், குறிப்பாக தந்தையுடன் உறவுகள் சுமூகமாக இருக்காது. குடும்ப பொறுப்புகளைச் சுமப்பது ஒரு சுமையாக உணரப்படலாம். நீங்கள் குறைவாக பேசக்கூடியவராகவும் ரிசர்வ்ட் ஆகவும் இருப்பார். பேச்சு கடுமையானதாகவோ அல்லது நேரடியானதாகவோ இருக்கலாம். இது சில சமயங்களில் மற்றவர்களை புண்படுத்தலாம். காலப்போக்கில் இவர்களின் பேச்சு முதிர்ச்சியடைந்து தத்துவார்த்தமான ஆலோசனைகளை வழங்கும் திறனை பெறுவார்கள். ஆரம்பக் கல்வியில் தடைகள் அல்லது தாமதங்கள் ஏற்படலாம். ஆனால் நீங்கள் அறிவார்ந்தவராகவும் எந்த துறையிலும் ஆழமான அறிவை பெறக்கூடியவராகவும் இருப்பார். கண் தொடர்பான பிரச்சனைகள், குறிப்பாக வலது கண்ணில் ஏற்பட வாய்ப்புள்ளது. பலர் தங்கள் சொந்த ஊரை விட்டு வெகு தூரம் சென்று அயல்நாடுகளில் வேலை செய்து செல்வம் ஈட்டுவார்கள். சனி பகவானின் பார்வை எட்டாம் வீட்டில் விழுவதால் இது ஜாதகருக்கு நீண்ட ஆயுளை கொடுக்கும். ஐந்தாம் வீட்டில் குரு பகவான் இருப்பது ஒரு மிகச்சிறந்த அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம், அறிவு, அதிர்ஷ்டம், கலைகள் மற்றும் குலதெய்வ அருளை குறிக்கும் இடமாகும். இங்கு சுபகிரகமான குரு அமர்வது பல நன்மைகளை தரும். நீங்கள் மிகுந்த அதிர்ஷ்டசாலியாக இருப்பார். சமூகத்தில் நல்ல பெயரும் புகழும் உண்டாகும். நீங்கள் சிறந்த அறிவாற்றல் கொண்டவராகவும் புத்திசாலியாகவும் இருப்பார். உயர்கல்வியில் சிறந்து விளங்குவார். மேலும் பல துறைகளைப் பற்றிய அறிவை பெற்றிருப்பார். இந்த இடம் புத்திரஸ்தானம் என்பதால் குரு இங்கு இருப்பது பொதுவாக நல்ல குழந்தை பேற்றை குறிக்கும். குழந்தைகள் அறிவார்ந்தவர்களாகவும் கீழ்ப்படிபவர்களாகவும் இருப்பார்கள். சில சமயங்களில் காரகோ பாவனாஸ்தி விதிப்படி ஒரு குறிப்பிட்ட காரக கிரகமே அந்த வீட்டிற்கு அதிபதியாகவோ அல்லது அங்கேயே அமர்ந்தாலோ புத்திர பாக்கியத்தில் சிறிது தாமதம் அல்லது தடைகள் ஏற்படலாம். ஆனால் ஐந்தாம் அதிபதி பலமாக இருந்தால் இந்த பிரச்சனைக்கு இடமில்லை. இது பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்பதால் முற்பிறவியில் செய்த நன்மைகளின் பலனாக இந்த பிறவியில் நல்ல யோகங்களை அனுபவிப்பார்கள். குலதெய்வத்தின் அனுகிரகம் இவர்களுக்கு உண்டு. நீங்கள் நிரந்தரமான செல்வம் உடையவராக இருப்பார். குடும்பத்தை நேசிப்பவராகவும் குடும்ப உறுப்பினர்கள் வளமான வாழ்க்கை வாழ்பவர்களாகவும் இருப்பார்கள். கலைகளில் ஆர்வம் இருக்கும். மேலும் படைப்புத் திறன்கள் அதிகமாக இருக்கும். நல்ல பேச்சாளராகவும் அறிவார்ந்த ஆலோசனைகளை வழங்குபவராகவும் இருப்பார். சமூகத்தில் கௌரவம் மிக்க பதவிகள் கிடைக்கும்.
சில சமயங்களில் வயிற்றுத் தொல்லைகள் அல்லது குடல் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. பதினோராவது வீட்டில் செவ்வாய் இருப்பது பொதுவாக மிகவும் சாதகமானதாக கருதப்படுகிறது. இது லட்சியம், தைரியம் மற்றும் குறிப்பிடத்தக்க நிதி ஆதாயங்களுக்கு வழிவகுக்கிறது. பதினோராவது வீடு லாபபாவ லாப வீடு என்று அழைக்கப்படுகிறது. மேலும் செவ்வாய் கிரகத்தின் ஆற்றல் மிக்க ஆற்றல் செல்வத்தை குவிப்பதற்கும் ஆசைகளை நிறைவேற்றுவதற்கும் உதவுகிறது. இது செல்வக் குவிப்புக்கு மிகவும் நன்மை பயக்கும் நிலைகளில் ஒன்றாகும். பெரும்பாலும் சுய முயற்சி, கடின உழைப்பு மற்றும் எதிர்பாராத ஆதாரங்கள் மூலம். பூர்வீகவாசிகள் மிகவும் லட்சியமானவர்கள் மற்றும் இலக்கு சார்ந்தவர்கள். பணம் சம்பாதிப்பதற்கும் பொருள் வெற்றியை அடைவதற்கும் வலுவான, பெரும்பாலும் ஆக்ரோஷமான உந்துதல் கொண்டவர்கள். அவர்கள் பெரும்பாலும் நிதி விஷயங்களில் நல்ல திட்டமிடுபவர்கள் மற்றும் ஆபத்து எடுப்பவர்கள். முதலீட்டு வங்கி, வணிகம் அல்லது பொறியியல் போன்ற துறைகளில் சிறந்து விளங்குகிறார்கள். இந்த நிலையைக் கொண்ட நபர்கள் பெரும்பாலும் அவர்களின் நம்பிக்கை, உற்சாகம் மற்றும் உறுதியான தன்மை காரணமாக அவர்களின் சமூக வட்டங்கள் அல்லது தொழில்முறை குழுக்களுக்குள் தலைமை பாத்திரங்களை இயல்பாகவே ஏற்றுக்கொள்கிறார்கள். அவர்கள் தங்கள் இலக்குகளுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய பெரிய மற்றும் மாறுபட்ட நண்பர்கள் மற்றும் செல்வாக்கு மிக்க தொடர்புகளைக் கொண்டுள்ளனர். செவ்வாய் மகத்தான தைரியம், வலுவான விருப்பம் மற்றும் தடைகள் மற்றும் எதிரிகளை திறம்பட கடக்கும் திறனை வழங்குகிறது. செவ்வாய் கிரகத்தின் ஆக்ரோஷமான மற்றும் போட்டித்தன்மை வாய்ந்த தன்மை சில சமயங்களில் நட்புக்குள்ளோ அல்லது மூத்த சகோதரர்களுடனோ ஈகோ மோதல்கள், வாக்குவாதங்கள் அல்லது அதிகார போராட்டங்களுக்கு வழிவகுக்கும். செவ்வாய் நல்ல ஆற்றலையும் சகிப்புத்தன்மையையும் தரும் அதே வேளையில் இந்த வீட்டில் பாதிக்கப்பட்ட செவ்வாய் உடல் செயல்பாடுகளின் போது உயர் இரத்த அழுத்தம், வீக்கம் அல்லது விபத்துகளுக்கு ஆளாகும் போக்கை குறிக்கலாம். புதன் பகவான் உங்களது பதினோராம் வீடான லாபஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். பதினோராவது வீட்டில் உள்ள புதன் உங்களை வெற்றிகரமான பங்கு தரகர், நல்ல நெட்வொர்க் கொண்ட மேலாளர், கணக்காளர், சமூக பட்டாம்பூச்சி, நெட்வொர்க்கிங் குரு, திருமண திட்டமிடுபவர் அல்லது நிகழ்வு மேலாளராக மாற்றலாம். நல்ல நெட்வொர்க்கிங் மற்றும் தகவல் தொடர்பு திறன் கொண்ட நீங்கள் வெற்றிகரமான தொழிலதிபராக முடியும். நீங்கள் மிகவும் புத்திசாலியாகவும் கற்றறிந்தவராகவும் இருப்பதால் எந்தவொரு ஊக வணிகமும் உங்களுக்கு வெற்றியை தரும். நீங்கள் அறிவிற்காக செழிப்பீர்கள், தொடர்ந்து கற்றுக்கொள்வீர்கள். உங்கள் குழந்தைகளுடன் உங்கள் தொடர்பு மிகவும் நன்றாக இருக்கும். உங்கள் பிள்ளைகள் உங்களை மதிப்பார்கள். அறிவார்ந்த குணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். பதினோராவது வீட்டில் உள்ள புதன் நீங்கள் சந்திக்கும் நபர்களிடம் நட்பான அணுகுமுறையை உங்களுக்கு வழங்குவார். மேலும் நீங்கள் எப்போதும் உங்கள் சமூக வலைப்பின்னலை விரிவுபடுத்துவீர்கள். இந்த அணுகுமுறை லாபம் ஈட்டவும் உங்கள் நம்பிக்கைகள் மற்றும் கனவுகளை நிறைவேற்றவும் உதவும். நீங்கள் புத்திசாலி, அணுகக்கூடியவர், கூர்மையான மற்றும் கணக்கிடக்கூடிய மனம் கொண்டவர். நீங்கள் மக்களை நியாயந்தீர்க்கவில்லை. வரம்பற்ற நபர்களுடன் சமூக உறவுகளை வளர்த்துக் கொள்ள எல்லோருடனும் பழகுவீர்கள்.
பதினோராம் வீட்டில் உள்ள புதன் உங்களை இனிமையான ஆளுமையுடன் வசீகரமாக்குறார். நீங்கள் எளிதாக மற்றவர்களை பின்பற்றலாம் மற்றும் வெவ்வேறு பிராந்தியங்களில் உள்ளவர்களுடன் எளிதாக தொடர்பு கொள்ளலாம். சுக்கிரன் பதினோராம் வீட்டில் இருக்கும்போது அது பொதுவாக ஆதாயங்கள், நட்புகள் மற்றும் சமூக செயல்பாடுகளை குறிக்கிறது. இது பெரும்பாலும் படைப்பு அல்லது பெண்கள் தொடர்பான வணிகங்கள், பங்குச் சந்தை மற்றும் கலை மூலம் நிதி செழிப்புக்கு வழிவகுக்கும். இந்த இடத்தை பிடித்த நபர்கள் சமூக வட்டங்கள் மூலம் கூட்டாளர்களை காணலாம். வலுவான சமூக வலைப்பின்னல் மற்றும் படைப்பாற்றல் மற்றும் நம்பிக்கையான ஆளுமையை கொண்டிருக்கலாம். நிதி மற்றும் தொழில். இந்த நிலைப்பாடு செல்வம் மற்றும் வருமானத்துடன் தொடர்புடையது. குறிப்பாக நகைகள், எழுத்து, ஏஷன், அழகுசாதன பொருட்கள் அல்லது நிதி போன்ற துறைகளில். பங்குச் சந்தை வர்த்தகம், கலை மற்றும் இசை தொடர்பான வணிகங்களில் வலுவான விருப்பம் இருக்கலாம். காலப்போக்கில் லாபங்கள் அதிகரிக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. சமூக வாழ்க்கை மற்றும் உறவுகள். பதினோராவது வீடு சமூக தொடர்புகளின் வீடு. எனவே இந்த வீட்டில் சுக்கிரன் இருந்தால் ஜாதகருக்கு பல நண்பர்கள் இருப்பார்கள். பெரும்பாலும் எதிர்பாலினத்தைச் சேர்ந்தவர்கள் இருப்பார்கள். உங்கள் நண்பர்கள் அல்லது சமூக கூட்டங்கள் மூலம் நீங்கள் ஒரு துணையை சந்திக்கலாம். ஆளுமை மற்றும் படைப்பாற்றல். பதினோராவது வீட்டில் சுக்கிரன் படைப்பாற்றல் மற்றும் நம்பிக்கையை மேம்படுத்துகிறது. இது கலைகளில் வலுவான ஆர்வத்திற்கும் சமூக நலன் மற்றும் அழகியல் செறிவூட்டலுக்கான விருப்பத்திற்கும் வழிவகுக்கும். தற்பொழுது சூரிய பகவான் உங்களது பதினோராம் வீடான லாபஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். பதினோராவது வீட்டில் சூரியன் பொதுவாக நேர்மறையான செல்வாக்கை குறிக்கிறது. வலுவான சமூக இருப்பு, குழுக்களுக்குள் தலைமைத்துவம், பெரிய நபர்களின் நெட்வொர்க் மற்றும் கூட்டு முயற்சிகள் மற்றும் மனிதாபிமான முயற்சிகள் மூலம் வெற்றியை அடையும் திறன் ஆகியவற்றை குறிக்கிறது. இருப்பினும் குறிப்பிட்ட விளக்கம் அம்சங்கள் மற்றும் ஒட்டுமொத்த விளக்கப்பட சமநிலையை பொறுத்தது. பதினோராவது வீட்டில் சூரியனின் முக்கிய அம்சங்கள். வலுவான சமூக நிலைப்பாடு. பூர்வீகம் நன்கு விரும்பப்பட்டவராகவும் பெரிய நட்பு வட்டத்தை கொண்டிருப்பவராகவும் அவர்களின் சமூக குழுக்களுக்குள் இயல்பான தலைவராகவும் காணப்படுவார். தொலைநோக்கு மற்றும் இலக்கு சார்ந்த. அவர்கள் எதிர்காலத்திற்கான தெளிவான பார்வையை கொண்டிருக்கலாம் மற்றும் அவர்களின் நெட்வொர்க்கின் ஆதரவுடன் தங்கள் இலக்குகளை அடைவதற்கு தீவிரமாக வேலை செய்யலாம். பரோபகார போக்குகள். மற்றவர்களுக்கு உதவுவதற்கும் சமூக காரணங்களில் பங்களிப்பதற்கும் ஒரு வலுவான விருப்பம் அடிக்கடி காணப்படுகிறது. ஒத்துழைப்பு மூலம் தொழில் வெற்றி. குழுப்பணி மற்றும் நெட்வொர்க்கிங் முக்கியமாக இருக்கும் தொழில்களில் சொந்தக்காரர் சிறந்து விளங்கலாம். அபிலாஷைகளில் நேர்மறையான தாக்கம். பதினோராவது வீட்டில் சூரியனின் ஆற்றல் தனிப்பட்ட லட்சியங்களை அடைய உந்துதலையும் உந்துதலையும் அளிக்கும்.